மதுரையில் பிரபல மருத்துவமனைக்கு வைத்து மூதாட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளியை போலீசார் கைது செய்தனர். மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்தவர் மூதாட்டி முத்துலட்சுமி. இவர் கடந்த பன்னிரெண்டாம் தேதி மர்மமான முறையில் மருத்துவமனை வைத்தே கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சுமார் எழுபதற்கும் மேற்பட்டோரிடம் தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் உள்ள உணவகத்தில் சமையல் மாஸ்டராக பணியாற்றி வந்த மானாமதுரையைச் சேர்ந்த அழகர்சாமி என்பவரை போலீசார் கொலையாளியாக கைது செய்திருக்கின்றனர். சில மாதங்களுக்கு முன் மூதாட்டியிடமிருந்து நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தை அழகர்சாமி கடன் பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நீண்ட நாட்களானதால் கொடுத்த பணத்தை திருப்பி தருமாறு கேட்டு தொடர்ந்து வலியுறுத்தி வந்த மூதாட்டியை மருத்துவமனைக்குள் வைத்தே அழகர்சாமி கொன்றது தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து மூதாட்டி அணிந்திருந்த நகைகளை திருடி சென்றதும் மறுநாளே எதுவும் நடக்காதது போல் அழகர்சாமி வேலைக்கு வந்ததும் தெரியவர அவரை போலீசார் சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.